Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஐயா EVKS Elangovan அவர்கள் வந்து இன்றைக்கி உடல்நல காரணத்தினால அவர் இறந்துட்டார் அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. அவர் காலமான செய்தி வந்து எல்லாரிடையுமே பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீமானவர்களுமே கூட ரொம்பவே அதுக்காக பேசியிருந்தாங்க, கண்ணீர் வணக்கம் சொல்லியிருந்தாங்க அப்படின்றதும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் வந்து நாம் தமிழர் கட்சியினரிடையே வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் போயிட்டுருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் ஈரோடு கிழக்கில் வந்து இடைத்தேர்தல் வரப்போகுது. இதனால் சீமானவர்களோட புதிய சின்னத்தை அறிவிக்க போகிறாரு அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி சந்திக்க போகிற முதல் இடைத்தேர்தல் இது இருக்கும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. நிறைய பக்கத்தில் இருந்து இடைத்தேர்தல் வைக்க மாட்டாங்க, இடைத்தேர்தல் கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்தாலுமே கூட ஆனால் இடைத்தேர்தல் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு வருஷம் இருக்குது இன்னும். இந்த ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்குது. இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே வந்து இடைத்தேர்தல் வைக்கலன்னா ரொம்ப தவறாயிடும் அப்படின்றதுனாலேயே வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து கண்டிப்பாக நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. சீக்கிரமே சீமானவர்கள் வந்து யார் நிற்க போகிறா, யார் ஈரோடு கிழக்கில் வந்து மறுபடியும் போட்டியிட போகிறா அப்படின்றதையும் அறிவிப்பார். அது மட்டும் இல்லாமல் புதிய சின்னத்தையும் அறிவிப்பார் சீமானவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதனால் நாம் தமிழர் கட்சியினர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானின் சின்னம் எது, புதிய சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்ற வந்து கெஸ்ஸிங் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அந்த கெஸ்ஸிங் என்னவா இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இல்லை கரும்பு விவசாயியே கேட்க போகிறாரா கண்டிப்பாக. ஆனால் மைக் சின்னம் இல்லை அப்படின்றத சீமானவர்கள் உறுதிப்படுத்திட்டாங்க. மைக் சின்னம் இல்லைன்னா வேறு என்ன சின்னமாக இருக்கும் அப்படின்ற கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியினர் மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்வியாக ஒன்று போயிட்டுருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் இந்த வாட்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது இல்லையா? செமத்தியான சண்டையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை. செம்ம ஃபைட் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினர், தவகவினர், திமுகவினர், அதிமுகவினர்னு சொல்லிட்டு ஈரோடு கிழக்கு தேர்தல் மக்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான பரபரப்பான வருஷமாக இது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.